இன்றைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன இடம்னா, சென்னை மாநகராட்சியுடைய அலுவலகமாக செயல்படும் ரிப்பன் பில்டிங். இந்த பில்டிங்கில் சுகாதார பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சியை சுத்தம் செய்வதற்கும் சுகாதாரமாகவும் சென்னையில் உள்ள அனைத்து திட்டங்களும் இந்த மாநகராட்சி மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநகராட்சியில் பல தூய்மை பணி செய்யும்
அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எனக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்கும்.
பல பகுதிகளை கடந்த அதிமுக ஆட்சியின் போது தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போது மீதமுள்ள இடங்களை தனியார் வசம் ஒப்படைப்பதற்காக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசு இந்த ஒப்பந்தத்தை ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்பந்ததாரர்களாக இந்த தூய்மை பணிக்காக துப்புரவு பணியாளர்கள் மற்றும் துப்புரவு செய்யும் வாகனங்கள் மற்றும் அனைத்துமே தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டு, இந்த தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்ட இந்த வேலைகளை ஜனவரி கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்ட இந்த நிறுவனம் அவர்கள் மாநகராட்சி ஊழியர்களாக துப்புரவு பணியாளர்களாக வேலை செய்தார்கள். இந்த மாநகராட்சியின் கீழ் அவர்கள் தங்களுடைய பணியை கடந்த 12 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது எடுக்கப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தம் ராம்கி நிறுவனமானது அவர்களுக்கு 24,000 சம்பளம் பெற்றுக்கொண்ட இருந்தவர்கள் தற்பொழுது 16,000 குறைக்கப்பட்டு அவர்களுக்கு தங்கள் பணியை தொடங்கிவிட்டார்கள். இதை கண்டித்து துப்புரவு தொழிலாளர்கள் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் பலர் அந்த நிறுவனத்தை கண்டித்து கடந்த 10 நாட்களாக இவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநில அரசு இவர்களை எந்த ஒரு தீர்வும் எட்டப்படாத நிலையில் 10 நாட்களாக கடுமையான வெயிலிலும் மழையிலும் இவர்கள் இங்கே கூடாரம் அமைத்து, தற்காலிக கூடாரம் அமைத்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நீதி கேட்டு பல சங்கங்கள் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்ற பல சங்கங்கள் இவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி இவர்கள் மீண்டும் பழையபடி மாநகராட்சி ஊழியர்களாகவே நாங்கள் தொடர வேண்டும் என்ற நிலையில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நீதி கிடைக்க பல சங்கங்கள் ஆதரவு அளித்தாலும் தமிழக அரசு துறை இதற்கு முன்வந்து இவர்கள் வேலைவாய்ப்பை பழையபடி மாநகராட்சியே எடுத்து நடத்த வேண்டும். இவர்களுக்குரிய சம்பளத்தை சரியான முறையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட சம்பளத்தை முறையாக வழங்கப்பட வேண்டும். இந்த மாநில அரசு கடந்த கால ஆட்சியாளர்கள் செய்த தவறையே மீண்டும் செய்து மக்களின் விரோதத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த துறைகள் மட்டுமில்லாமல் போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை மற்றும் எந்தெந்த நிறுவனங்கள் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கிறதோ அனைத்து நிறுவனங்களையும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டு தனியார் முதலாளிகள் மட்டும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை செம்மறிப்படுத்திக் கொள்கின்ற நிலை வந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதேபோல தமிழக உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற, மழை என்று பாராமல் போராடி கொண்டிருக்கின்ற இந்த ஏழை மக்களை காத்திட வேண்டும். அதேபோல தமிழகத்தின் அரசு வேலைவாய்ப்பை எட்டாக்கனியாகவும் காலல் நீராகவும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்கள் இது தொடர்கதியாக ஆகிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எந்த நிலையிலும் வேலைவாய்ப்பை கிடைக்காத நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டித்து மக்கள் ஒரு தமிழக புரட்சி ஏற்பட்டு இந்த வேலைவாய்ப்பில் முற்றிலும் தமிழக மக்கள் அரசு துறை வேலைவாய்ப்பு வேண்டுமென்றால் அவர்கள் போராடி தங்களுடைய நிலைப்பாட்டை இவர்கள் ஒன்று அணிதிரள வேண்டும். இல்லை என்றால் மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை மற்றும் ரயில்வே துறை போன்ற அனைத்து நிறுவனங்களிலும் தனியார் வசம் அனைத்து லாபம் ஈட்டக்கூடிய அவர்கள் லாபம் ஈட்டக்கூடிய.